பட்டுக்கோட்டை பெருமாள் கோவில் தெருவில் பள்ளியில் இளைய பாரதம் பயிற்சி பள்ளி சிலம்பம், குத்துச்சண்டை, பரதநாட்டியம் மாணவ மாணவிகளுக்கு ஊக்குவிக்கும் விதமாக இன்று பட்டுக்கோட்டை பிரமுகர்களை அழைத்து நினைவு கேடயங்களை வழங்க உள்ளோம். அது தொடர்பாக முதல் நிகழ்ச்சியாக இறை வணக்கம்.
நாளும் வதனமென திகழ் பரந்த கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடர்கள் திருநாடும் தக்க செரு பிறை நுதலும் தரிசனரும் திலகமுதே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் வணங்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியர்ந்து செயல் பரந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
பயிற்சி பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட செயலாளர் அன்பு அண்ணன் கோவிந்தஜி அவர்களையும் வரவேற்று, மேற்கு ஒன்றிய துணைத் தலைவர் அண்ணன் காமராஜ் என்கின்ற முருகானந்தம்ஜியையும் வருக வருக என வரவேற்று, பாரதிய ஜனதா கட்சியின் நகர துணைத் தலைவராக எஸ்விஎஸ் மணிகண்டன் இன்ஜினியர் அவர்களையும் வரவேற்று, விவசாய அணி மாவட்ட துணை தலைவராக பொறுப்பேற்றுகின்ற அண்ணன் பாலமுருகன் அவர்களையும் எங்கள் குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு கிழக்கு ஒன்றிய தலைவர் விஜயன்ஜி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். சமூக ஆர்வலரும் தம்பி திவார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு நகர செயலாளர் அண்ணன் அன்பு அண்ணன் சுரேஷ்ஜி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்கள் குழுவிற்கு வருகை தந்திருக்கின்ற நித்யஸ்ரீ சிவகங்கை நித்ய நடன நித்யஸ்ரீ ஆசிரியையும் வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களது இளைய பாரதம் நிகழ்ச்சியை இளைய பாரதம் அகாடமியின் பயிற்சி பள்ளியின் ஆசிரியை வருக என வரவேற்கிறோம். சாந்தாங்காட்டு பகுதியைச் சேர்ந்த டிவிஎஸ் கம்பெனியின் எக்ஸ் அண்ணன் பரமநாதன் அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். மற்றும் அன்பு அண்ணன் எங்கள் குரு கோகுல்ஜி அவர்களையும் வருக வருக வரவேற்று, எங்கள் இளைய பாரதம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற தெய்வீக தமிழ் புரட்சி பாசறையின் நிறுவனர் ஆதி மதனகோபால்ஜியையும் வரவேற்று மகிழ்ச்சி.
தி தி தை தாம் தி தி தை தி தி தை தாம் தி தி தை த தகு த தகு தாம் த த குத்த கிட்ட கிண்ண துங்கு தக்குத்த.
பற்றி பேச போகிறேன். அவர் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்தார். இவர் தந்தையார் பெயர் நாச்சிமுத்து, தாயார் பெயர் கருப்பாயி. இவர் காந்தியடிகளின் ஈடுபாடு கொண்டவர்.
இவர் நாட்டு விடுதலை போராட்டத்தை கையில் தேசிய கொடியை ஏந்தி சென்றார். அப்போது ஆங்கிலேயர்கள் தடியடி நடத்தியது. மண்டை பிளந்து வந்தே மாதரம் என்று முழக்கமிட்டார்.
பாப்பா பாப்பா தான் கலக்குனது. அம்மாடு
உயிருக்கு போராடின இருப்பில் அவர் தேசிய கொடியை விடவில்லை. நன்றி.
சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, கிராமமனைத்தும் தவ பூமி. சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், திருவரனை வரும் ராமனே, திருவரனை வரும் ராமனே. சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, கிராமமனைத்தும் தவ பூமி. சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், திருவரனை வரும் ராமனே, திருவரனை வரும் ராமனே.
இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து நிகழ்ச்சியின் முதல் மாணவியாக மாணவி
கோயிலை போலே உடல்கள் புனிதம், மாதவனை வரும் உபகாரி.
அவந்திகா அவர்களுக்கு பாரத முழுவதும் இந்து சாம்ராஜ்யத்தை நிறுவிய சத்ரபதி சிவாஜி நினைவு கேடயத்தை பண்ணவயல் அண்ணன் இளங்கோஜி அவர்கள், வடக்கு மாவட்ட பார்வையாளராக இருக்கின்ற இளங்கோஜி அவர்கள் வழங்குவார்கள்.
ஆவினம் எங்கள் அன்பு புலிகள் கண்ணன் பெயர்
மாநில துணைத் தலைவர்
சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், திருவரனை வரும் ராமனே, திருவரனை வரும் ராமனே.
பாப்பாங்க. ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு மாவட்ட தலைவர் பாலமுருகன் ஜி அவர்கள் கப்பலுடைய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை நினைவு கேடயத்தை வழங்குவார்கள்.
உழைப்பால் விதியை மாற்றும் மண்ணிது, உழைப்பின் ஓட்டம் பொது நலனே. தியாகமும் தவமும் கலைகள் காட்டும் வருவாய் எனையும்
அதிக காலம் சிறைவாசம் சென்று தொழுநோய் பெற்றும் நாட்டிற்காக சுதந்திரத்திற்காக உழைத்த தியாகி சுப்பிரமணியா ஜி சிவா அவர்களின் கேடயத்தை, நினைவு கேடயத்தை விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட செயலாளர் திரு கோவிந்த்ஜி அவர்கள் வழங்குவார்கள்.
கங்கையை போலே தூய சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், திருவரனை வரும் ராமனே, திருவரனை
மாணவி பவினா அவர்களுக்கு வழங்குவார்கள். சுதந்திர போராட்ட வீரர் சாவர்கர் நினைவு கேடயத்தை RS Balamurugan அவர்கள் மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் வழங்குவார்கள்.
அப்படியே இருங்க. இங்க பாரு பாப்பா, இங்க பாரு, இங்க பாரு.
பாரத தேசம் மட்டுமல்லாது உலகின் பல பகுதியை ஆண்ட ராஜராஜ சோழ சக்கரவர்த்தியின் நினைவு கேடயத்தை அண்ணன் சுரேஷ்ஜி அவர்கள் வழங்குவார்கள். தேவதா தேவதா மாணவி தேவதா அவர்கள். இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் நினைவு கேடயத்தை மாணவன் கோகுலுக்கு விஜயன்ஜி அவர்கள் வழங்குவார்கள். வீரத்தின் விளைநிலம் சிவகங்கை சீமையின் ராணி வேலுநாச்சியார் அவர்களின் நினைவு கேடயத்தை அண்ணன் ஜெயராமன் அவர்கள் மாணவி பரணி அவர்களுக்கு வழங்குவார்கள். சுதந்திர போராட்ட பெண் விடுதலை போராளி குயிலி நினைவாக இன்ஜினியர் மணிகண்டன் அவர்கள் வழங்குவார்கள். மாணவி பேர் என்னம்மா? போசியா போசியா அலிஸ்மாவா? மணிஷ்மா அவர்கள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் நினைவு கேடயத்தை சாய்ராம் அவர்களுக்கு அண்ணன் முருகானந்தம்ஜி அவர்கள் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு மேற்கு ஒன்றிய துணைத் தலைவர் வழங்குவார்கள். திருவள்ளுவர் நினைவு கேடயத்தை அண்ணன் பரமநாதன்ஜி அவர்கள் வழங்குவார்கள். பரமநாதன் அவர்கள் வழங்குவார்கள். எனது இரு கண்கள் என்று போற்றி புகழ்ந்த முத்துராமலிங்க தேவர் அவர்களின் நினைவு கேடயத்தை கோகுல்ஜி அவர்கள் வழங்குவார்கள். மாணவி ஸ்ரீகரனுக்கு.
இங்கிட்ட வந்துருங்க, கொஞ்சம் மறைக்கிறீங்க.
விடுதலை போராட்ட வீரர் வீர சாவர்கர் விருதினை அண்ணன் ஆதி மதனகோபால் அவர்கள் வழங்குவார்கள்.
இது எப்படிமா? இது எப்படிமா? இது
விவேகானந்தர் நினைவு கேடயத்தை திருமதி ஜெயபால் கனகா அவர்கள் வழங்குவார்கள். மாணவி ரிதன்யா.
மாதவன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் கணேசன்ஜி வழங்குவார்கள். ராமர் கோயில் கட்டுவதற்கு பெரும் தொண்டாற்றிய அசோக் சிங்கால்ஜி நினைவாக இந்த கேடயம் வழங்கப்படுகிறது. மாதவன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் கணேசன்ஜி வழங்குவார்கள். பூஜாவுக்கு கௌரி அவர்கள் வழங்குவார்கள். நினைவு கேடயத்தை அண்ணன் பாலமுருகன் அவர்கள் வழங்குவார்கள். அர்னிதா பாப்பாவுக்கு கேடய கொடுங்க.
மாநிலம் பலவாய் பிரிந்திருந்தாலும் மக்கள் நாம் ஒன்று.
மாணவி மித்ரா அவர்களுக்கு வடக்கு மாவட்ட பார்வையாளரும் அண்ணன் இளங்கோஜி அவர்கள் வழங்குவார்கள். விருதினை தரணிகா அவர்களுக்கு மாவட்ட தலைவரும் மாவட்ட செயலாளரும் வழங்குவார்கள்.
வழிபடு தெய்வம் பலவானாலும்
அண்ணன் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு துணைத் தலைவர் மாவட்ட துணைத் தலைவர் இளங்கோஜி அவர்கள் வழங்குவார்கள்.
ஆ சொல்லுங்க.
மாணவி கீர்த்தி அவர்களுக்கு வீர சிவாஜி விருதினை வழங்குவார்கள். அண்ணன் மாவட்ட செயலாளர் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு கணேசி அவர்கள்.
எங்கே போகிறீங்க? ஆமாம்.
பாரதியார் மகாகவி பாரதியார் விருதினை மங்களம் ஜி அவர்கள் வழங்குவார்கள். மாணவி.
செய்தாலும் கல்வி கற்றாலும் தேசத்தின் நன்மைக்கே. தொழில் செய்தாலும் கல்வி கற்றாலும் தேசத்தின் நன்மைக்கே.
நாட்டின் உடைமை நாமே அழித்தால் நஷ்டம் யாருக்கு? நாட்டின் உடைமை நாமே அழித்தால் நஷ்டம் யாருக்கு?
செய்தொழிலினிலே வேறுபட்டாலும் யாதும் அவள் தொழிலாம். செய்தொழிலினிலே வேறுபட்டாலும் யாதும் அவள் தொழிலாம். பாரத தாயை பணிந்து வணங்கும் வீரமைந்தர் நாம். அர்ப்பணமாவோம்
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே வந்தே பாரத் மாதா கி.
வணங்கும் வீரமைந்தர் நாம்.